லட்சக்கணக்கான இந்துக்கள் முருக பக்தர்கள் அங்க ஒன்று கூடுறதை பார்த்துட்டு, ஆக நம்ம தமிழகத்துல இது வரைக்கும் நம்ம இந்துக்களை ஏமாத்தி வச்சிருந்தோம். அவரோட கற்பனை என்பது இந்து சமுதாயத்தை ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய ஒரு ஈடுபாடு கொண்ட தன்னோட வாழ்க்கையை அதுக்காக தியாகம் பண்ண ஒரு தியாக செம்மல் அவர்.
இது ஒரு பக்தி மாநாடே கிடையாது அப்படின்னு இப்ப சேகர் பாபு அவர்கள்லாம் சொல்றாங்க. இது சங்கிகளா நடத்தக்கூடிய ஒரு மாநாடு அப்படின்னு சொல்றாங்க.
இந்து சமுதாயத்தை சார்ந்த எல்லோரும் எந்த ஒரு வித்தியாசமும் பார்க்காம, குறிப்பா ஜாதி வித்தியாசம் பார்க்காம, தீண்டாமை பார்க்காம இந்துக்கள் எல்லாம் ஒரு குடையின் கீழ் ஒன்றிணைய வேண்டும். ஏன் மு.க. ஸ்டாலின் வந்துட்டு திமுக இருக்கக்கூடிய 90% பேர் இந்துக்கள் சொல்றாரு? எங்கேயாவது காலங்காலமா இது வந்துட்டு ஒரு மசூதி இல்ல இது வந்துட்டு சேர்ச்சி அப்படின்னு இருந்த இடத்துல நாங்க போயிட்டு அது முருகரோட இடம், பிள்ளையாரோட இடம், சிவனோட இடம், பார்வதியோட இடம் எங்கேயும் சொல்லியிருக்கிறோமா? நாங்க கார்த்திகைக்கு இந்த மாதிரி தீபம் ஏத்துறோம்னு சொல்றதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லையா? இந்தியாவில இருக்கக்கூடிய எந்த ஒரு முஸ்லிமுக்கும் இதனால பிரச்சனை கிடையாது. இது யாருடைய குடியுரிமையும் எடுக்கிற சட்டம் இல்ல, குடியுரிமை கொடுக்கிற சட்டம்.
கொடுக்கறது இல்ல, இந்துன்ற பேரு எப்ப வந்துச்சுன்றத கேள்வியா வைக்கிறார் அவர்.
கிரந்த வள்ளுவர் சரி, தமிழ்நாடுங்கிற பேர் எப்ப வந்துச்சு? இதே திருமாவளவனும் திருமாவளவன் போன்ற ஆசாமிகளோ மசூதிகள்ல தமிழ்ல மட்டும்தான் பிரேயர் நடக்கும்னு சொல்லுவாரா? அதாவது நாடு முழுவதும் ஒரே கலாச்சாரம் நாங்க கொண்டு வர பாக்குறோமா? அப்படி சொன்ன திருமாவளவன் போன்ற ஆசாமிகளே இப்ப பாருங்க, இவங்க மாநிலத்துக்கு மாநிலம் அந்த மண்ணுல இருக்கக்கூடிய கடவுளை கையெடுக்கிறாங்கன்றாங்க. ஏன்னா ஒரு தீய சக்தி திமுக போலவே திருமாவளவனும் ஒரு தீய சக்தி, இந்து விரோத சக்தி, முருகனுக்கு எதிரான ஒரு மோசமான ஆசாமி தான் இந்த திருமாவளவன்.
Swadeshi Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நடப்பு அரசியல் குறித்து நம்ம கூட பேசுறதுக்காக பாஜகவிலிருந்து வீர திருநாவுக்கரசு அவர்கள் வந்திருக்காங்க. அவரோட தான் பேச போறோம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். முருகர் மாநாடு வெற்றிகரமா நடந்திருக்கு. எதிர்கட்சியினர் வந்து தொடர்ந்து விமர்சனம் வச்சிட்டு இருக்காங்க. இது வந்து பாஜகவோட அரசியல் சித்து விளையாட்டு தான் இந்த முருகர் மாநாடு, பக்தியோட இதை நடத்தவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த ஆப்போசிட் சைடும் சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதுதான் மாபெரும் வெற்றி நமக்கு.
ஓகே,
இது ஒரு சாதாரணமா மாநாடா நடந்து முடிஞ்சிருந்தா திமுக அவங்களோட கம்பெனிஸ் இருக்குல்ல, அவங்க யாரும் பெருசா பேசிருக்க மாட்டாங்க. உண்மையை சொல்ல போனா நாங்களே எதிர்பார்த்ததை விடவும் கூட 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் அங்க வந்ததால திமுக அன்கோ ரொம்ப பயந்து போயிட்டான். அதனாலதான் தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டே இருக்கிறான். எங்களுக்கு அந்த மதுரை மாநாட்டுல முருக பக்தர்கள் அவ்வளவு பேரு கூடுறதை பார்த்து எங்களுக்கு பேர் ஆனந்தம். ஓகே அப்படின்ட்டு அந்த ஆனந்தத்தை நாங்க என்ஜாய் பண்ணிட்டு நாங்க கூட அடுத்த வேலையில கவனம் செலுத்தலாம்னு நினைச்சா அதை விட மாட்டேங்கிறாங்க. தொடர்ந்து இவங்க பேசிக்கிட்டே விமர்சனம் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. தமிழகத்துல இந்த மாதிரி நடக்கவே நடக்காதுன்னு பேசிக்கிட்டு இருந்தான். அவங்க கற்பனையிலேயே வந்துட்டு தோணலை. ஆனா பார்த்தோம்னா லட்சக்கணக்கான இந்துக்கள் முருக பக்தர்கள் அங்க ஒன்று கூடுறதை பார்த்துட்டு, ஆகா நம்ம தமிழகத்துல இது வரைக்கும் நம்ம இந்துக்களை ஏமாத்தி வச்சிருந்தோம், இஸ்லாமியர்கள் போலவோ கிறிஸ்தவர்கள் போலவோ ஒருபோதும் இந்துக்கள் ஒன்று கூட மாட்டார்கள் நினைச்சோம். ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய இந்து எழுச்சி வந்திருக்குது அப்படின்னு நினைச்சு பயத்துல, எலெக்ஷன் வேற வந்துருச்சுங்களே, இன்னும் 10 மாசம் தான் இருக்குது, அந்த பயத்துல தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, விமர்சனம் பண்ணிட்டே இருக்கிறாங்க. எங்களுக்கு அதுதான் மாபெரும் வெற்றி.
இல்ல, இப்போ இந்து முன்னணி இத நிகழ்வு பண்றாங்க. ஏன்னா அவங்க ஒவ்வொரு 5 வருஷமும் நாங்க பண்ணுவோம், கொரோனா பீரியட் அதனால நாங்க பண்ணல, அதனால இந்து முன்னணி பண்றாங்க. பாஜக வந்து இதை கிரெடிட்ஸ் எடுத்துக்குதான், பாஜக தான் அப்ப இந்து முன்னணியை முன்னாடி நிப்பாட்டி இதை நடத்துறாங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் தானே அதிகமா இருக்கு.
இல்ல, அப்படி சொல்லவே இல்லைங்க.
ஏன்னா அரசியல் பேசக்கூடாது அப்படின்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனும் இருந்துச்சு அந்த கிளாஸ்ல. ஆனா வந்து அரசியல் பேசப்பட்டது இல்ல அந்த மேடையில.
முக்கியமான விஷயம் இதுல பாரதிய ஜனதா கட்சி இந்த முருக பக்தர்கள் மாநாட்டை நடத்தல. நடத்தினது இந்து முன்னணிங்கிற ஒரு பேர் இயக்கம். 40-45 வருஷமா தமிழகத்துல மிகச்சிறப்பா வந்துட்டு செயல்பட்டு இருக்கு இந்து முன்னணி. அதுவும் நம்ம ஐயா ராமகோபாலன் அவர்கள் அவர்களோட சிந்தனையில தோன்றியதுதான் இது. அவரோட பொற்பாதங்களை வணங்கக்கூடிய வாய்ப்பு பெற்றவன் இந்த வீர திருநாவுக்கரசு. நான் கல்லூரியில படிக்கும் பொழுதே சிந்தாரிப்பேட்டையில வந்துட்டு அவரை போய் பார்த்து ஆபீஸ்ல பல நாட்கள் உரையாடி இருக்கிறோம். அவரோட கற்பனை என்பது இந்து சமுதாயத்தை ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய ஒரு ஈடுபாடு கொண்டு தன்னோட வாழ்க்கையை அதுக்காக தியாகம் பண்ண ஒரு தியாக செம்மல் அவர். அவர் நினைச்சாவே எங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஆனந்த கண்ணீர் வரும். அவரோட அந்த அந்த பேர் ஆவல், அதனால செஞ்ச மிகப்பெரிய செயல்கள், தியாகங்கள், அது எல்லாம் தான் இன்னைக்கு லட்சக்கணக்கான இந்துக்கள் முருக பக்தர்கள் மதுரையில கூடியிருக்கிறாங்க. இந்து முன்னணி தான் நடத்துனுச்சு.
ஓகே.
பாரதிய ஜனதா கட்சியோட தமிழக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களா இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சியோட மற்ற தலைவர்களா இருக்கட்டும், யாருமே நாங்க நடத்தணும்னு சொல்லி நீங்க பார்த்திருக்க முடியாது. எங்களை நாங்க இன்டர்னலா மீட்டிங்ஸ் போடுவோம்ல, அங்க கூட நாம எல்லாம் முருக பக்தர்கள் மாநாட்டுல கலந்துக்கிறோம்னு சொன்னாங்களோ ஒழிய நாம தான் நடத்துறோம்னு சொல்லவே கிடையாது. ஏன்னா அது உண்மை கிடையாது. நடத்துனது இந்து முன்னணி.
இல்ல, இப்போ பாஜக
இந்து முன்னணி அரசியல் கட்சி சார்பற்று எல்லாரையும் வந்துட்டு கலந்துக்க சொன்னாங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கும் அழைப்பு விடுத்தாங்க, நாங்க போனோம். மத்த கட்சியை சார்ந்தவங்களுக்கும் அழைப்பு விடுத்தாங்க. AIADMK கொடுத்தாங்க, திமுக கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே இந்து முன்னணி அழைப்பு கொடுத்துச்சு. மத்த கட்சிக்காரங்க வராது யாரு தப்பு? முருகன் மேல உங்களுக்கு பக்தி இருந்திருந்தா, நீங்க முருக பக்தர்களா இருந்திருந்தா அந்த மாநாட்டுல கலந்திருப்பீங்க.
இல்ல அததான் அவங்க விமர்சனமா வைக்கிறாங்க. இது ஒரு பக்தி மாநாடே கிடையாது அப்படின்னு இப்ப சேகர் பாபு அவர்கள்லாம் சொல்றாங்க. இது சங்கிகளா நடத்தக்கூடிய ஒரு மாநாடு அப்படின்னு சொல்றாங்க. அதோட சேர்த்து என்ன சொல்றாங்கன்னா, இவங்க ஒவ்வொரு மாநிலத்திலயும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜியை வந்து பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி பெங்கால் போனா துர்கை எடுத்துப்பாங்க, மேல வந்து ராமர் எடுத்துக்கிறாங்க நார்த்ல போனா, அந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டுல வந்து முருகனை இவங்க கையில எடுத்திருக்காங்க. ஒரு மத கலவரத்தை உண்டாக்கணும், ஒரு மத அரசியல் பண்ணணுன்ற எண்ணத்துலதான் பண்றாங்கன்னு சொல்றாங்க.
இது முதல்ல பக்தி மாநாடு தான், நாங்க உறுதியா சொல்றோம், திரும்ப திரும்ப சொல்றோம், இது பக்தி மாநாடு தான். இது முருக பக்தர்கள் மாநாடு, பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் மாநாடு இல்ல. அங்க நாங்க அரசியல்னா இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லி 6 தீர்மானத்துல ஏதாச்சும் ஒரு தீர்மானம் சொல்லுதா? இந்த கட்சிக்கு குறிப்பிட்டு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறோமா?
இல்ல, இந்த கட்சிக்குன்னு சொல்லல, இந்துக்கு எதிராக இருக்கவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு அந்த மேடையில சொல்லப்பட்டிருக்குல்ல.
இங்க கட்சி அரசியல் தாங்க பேசக்கூடாது. இந்து முன்னணி எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது? இஸ்லாமியர்கள் எப்படி ஒற்றுமையோடு இருக்கிறார்களோ, கிறிஸ்தவர்கள் எப்படி ஒற்றுமையாக இருக்கிறார்களோ, அதே போல இந்து சமுதாயத்தை சார்ந்த எல்லோரும் எந்த ஒரு வித்தியாசமும் பார்க்காம, குறிப்பா ஜாதி வித்தியாசம் பார்க்காம, தீண்டாமை பார்க்காம, இந்துக்கள் எல்லாம் ஒரு குடையின் கீழ் ஒன்றிணைய வேண்டும். அதற்காகத்தான் இந்து முன்னணி, அதற்கு தான் ஆரம்பிச்சோம். இப்ப இஸ்லாமியர்கள் ஒற்றுமையாக இருக்கிறதால திமுக திக உள்ளிட்ட இயக்கங்கள் இஸ்லாமிய கடவுள் குறித்தோ மத நம்பிக்கைகள் குறித்தோ ஏதாச்சும் விமர்சனம் பண்றாங்களா? பண்ணல தானே. அதே போல கிறிஸ்தவர்கள் எல்லாம் ஒற்றுமையா இருக்கிறதால கிறிஸ்தவ மதம் குறித்த நம்பிக்கைகள் எதையுமே இவங்க வந்துட்டு கேள்வி கேட்கறது இல்ல. நல்ல விஷயம். இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் விமர்சனம் பண்ண கூடாதுங்கிறது தான் பாரதிய ஜனதா கட்சியோட நிலைப்பாடு, ஈவன் இந்து முன்னணியோட RSS ஓட நிலைப்பாடு. அவங்க ஒற்றுமையா இருக்கிறதால அவங்களோட கடவுள்கள் குறித்தோ அந்த மத நம்பிக்கைகள் குறித்தோ திக திமுக உள்ளிட்ட இந்த சோகால்டு பகுத்தறிவு இயக்கங்கள் எந்த விமர்சனமும் பண்றதில்லை. அப்போ எதனால தொடர்ந்து இவங்க இந்துக்கள் மட்டும் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க? ஏன் இந்து கடவுள் எல்லாத்தையும் கொச்சப்படுத்தி பேசுறாங்க? எதுக்கு அன்றைய காலகட்டத்துல பார்த்தோம்னா விநாயகர் சிலையை உடைச்சாங்க, ராமர் சிலையை எதுக்கு செருப்பால் அடிச்சாங்க, ஐயப்பனை ஏன் ஆபாசமா வரைஞ்சி வச்சாங்க? ஈவன் இந்த லயோலா காலேஜ்ல பார்த்தோம்னா ஒருத்தன் ஆர்டிஸ்ட்ங்கிற அடிப்படையில சரஸ்வதி உள்ளிட்ட இந்து தெய்வங்களை அவ்வளவு ஆபாசமா எப்படி வரைஞ்சி வைக்கிறான்? இவங்களுக்கெல்லாம் எப்படி இந்த தைரியம் வருது? இந்த தைரியத்துக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்னன்னா, இஸ்லாமியர்கள் போலவோ கிறிஸ்தவர்கள் போலவோ இந்துக்கள் ஒற்றுமையாக இல்லை. இந்துக்கள் ஒற்றுமையா இருந்துட்டா விமர்சனம் பண்ண மாட்டான், தேவையில்லாம நம்ம மனசு வந்துட்டு புண்படுத்த மாட்டான். அதனால இந்துக்கள் ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்லி எதன் மூலம் வந்துட்டு நம்ம இந்துக்கள் ஒற்றுமைப்படுத்த முடியும்? பக்தி. பக்தி தானே நம்மளை இந்துன்னு வச்சிருக்குது. ஒவ்வொரு மதத்துக்கும் அடிப்படை எதுங்க? பக்தி தானே.
அப்போ இந்த வாட்டி பாஜக கையில எடுக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி வந்து பக்தியா
இல்ல, மறுபடியும் சொல்றாங்க, இது பாஜக கையில் எடுக்கல. மதத்தை வச்சு அரசியல் பண்ணக்கூடிய தேவை பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒருபோதும் இல்லை.
பயன்படுத்திக்கிறாங்க.
ஒப்பற்ற உலக தலைவர் நரேந்திர மோடி இந்திய அரசியல் வரலாற்றுல வேற எந்த பிரதமரும் செய்யாத அளவுக்கு எத்தனையோ திட்டங்கள் மக்களுக்காக கொண்டு வந்திருக்கிறார்.
ஏன்னா வந்து இந்த
அந்த திட்டங்கள்ல 10% நாங்க எடுத்து சொன்னோம்னா போதும், அது மக்கள் மத்தியில போய் சேர்ந்தாவே போதும். எங்களுக்கு தான் அத்தனை எம்எல்ஏக்கள் தொகுதியும் வரும்.
ஏன் அது தமிழ்நாட்டுல எடுபடல அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
இல்ல, எடுபட்டுட்டு இருக்குங்க. எடுபட்டதால தான் நாங்க AIADMK திமுக கூட்டணி இல்லாம தனியா நின்னோம் 2024ல. பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணிக்கு தமிழகத்துல 80 லட்சம் வாக்காளர்கள் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. எடுபடாமையே ஓட்டு போட்டாங்க. எங்களுக்கு மதத்தை வச்சு அரசியல் பண்ண வேண்டாம். ஆனா எப்படி பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாமியர்களோட மனசை புண்படுத்தக்கூடாது, கிறிஸ்தவர்களோட மனசை புண்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுதோ, அதே போல இந்த மண்ணின் தர்மமான இந்து தர்மத்தையும் அதை கடைபிடிக்கக்கூடிய மக்களோட மனசையும் புண்படுத்தக்கூடாதுன்னு சொல்றோம். இதுல என்ன தப்பு? ஒரு அரசியல் கட்சி என்பது வெறும் சாப்பாட்டை பத்தி மட்டுமே பேசக்கூடியதா இருக்கக்கூடாது. மனுஷனுக்கு இதயம்னு ஒண்ணு இருக்கு. வெறும் உணவு மட்டும் வாழ்க்கை கிடையாது, உணர்வும் வாழ்க்கை. அப்புறம் விலங்குக்கும் நமக்கும் என்னங்க வித்தியாசம் இருக்கு? உணர்வும் இருக்கு. நாம என்ன சொல்றோம்? எந்த மதத்தோட உணர்வையும் புண்படுத்தாதுன்னு சொல்றோம். மத்த மதத்தோட உணர்வை இவங்க புண்படுத்தாம இருக்கிறாங்க, காரணம் அவங்க ஒற்றுமையா இருக்கிறாங்க. இந்து மத மக்களோட உணர்வு மட்டும் புண்படுத்துறாங்க, காரணம் இந்துக்கள் ஒற்றுமையாக இல்லை, ஜாதியா பிரிஞ்சு கிடக்குறான், மொழியா பிரிஞ்சு கிடக்குறான். அதனால நாம என்ன சொல்றோம்? பக்தியோட எல்லாம் ஒற்றுமையா இருக்குன்னு சொல்றோம். நாம ஒற்றுமையா இருந்தா ஆட்டோமேட்டிக்கா அவன் நிறுத்துவான். இன்னைக்கு இந்துக்கள் எல்லாம், முருக பக்தர்கள் எல்லாம் 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் மதுரையில ஒன்று கூடுனதால திமுக இருந்து என்ன வருது? திமுகவோட ஐடி விங்கு தலைவராகவும் அமைச்சராகவும் இருக்கக்கூடிய TRB ராஜா சொல்றாரு, நானும் முருக பக்தர் தான்.
ம் ம்
இது எங்கேருந்து வந்துச்சு? எத்தனை நாளா வந்துச்சு? அது வரல. ஏன் மு.க. ஸ்டாலின் வந்துட்டு திமுக இருக்கக்கூடிய 90% பேர் இந்துக்கள்னு சொல்றாரு? இதே மு.க. ஸ்டாலினோட அப்பா கருணாநிதி இந்துன்னு என்ன சொன்னாரு? இன்னைக்கு மு.க. ஸ்டாலினோட அந்த வார்த்தையை சொல்ல முடியுமா? சொல்லிட்டு தமிழகத்தில் நடமாட முடியுமா? சனாதன தர்மத்தை ஒழிப்புன்னு சொன்னாங்களா? இன்னைக்கு இது தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்களே. இந்த உதயநிதிக்கு இந்த உதரல கொடுத்தது எது? இந்து மாணவர்களும் இளைஞர்களும் ஒட்டுமொத்த இந்துக்களும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த விழிப்புணர்வு அடைஞ்சு ஒன்று கூடுகிறார்கள், ஒற்றுமையாக இருக்கிறார்கள். அந்த பயம் வருது. அதனால என்ன செய்யறாங்க? விமர்சனத்தை குறைக்கிறாங்க. இன்னும் ஒட்டு மொத்தமா இந்துக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டா வணங்க ஆரம்பிச்சிருவாங்க.
இல்ல
நீங்க பாருங்க, ஒரே ஒரு மாநாடு 10 லட்சம் பேர் ஒன்று கூடுனதுக்கு திமுக இருக்கக்கூடிய நிறைய பேர் நானும் முருக பக்தர்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதே போல ஒரே ஒரு தேர்தல்ல எப்படி இஸ்லாமிய வாக்கு வங்கி இருக்கிறதோ, கிறிஸ்தவ வாக்கு வங்கி இருக்கிறதோ, அந்த மாதிரி இந்து வாக்கு வங்கி ஏற்பட்டு எந்த கட்சியினர்லாம் வந்துட்டு இந்து மதத்தை புண்படுத்துறீங்களோ உங்களுக்கு அகனிஸ்டா ஓட்டு போடுன்னு சொல்லி ஓட்டு போட்டு தோற்கடிச்சுட்டா ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் எல்லாம் பங்குனி உத்தரத்துக்கு கரும்புலி செம்புலி குத்திக்கிட்டு ஆட ஆரம்பிச்சிருவாங்க. நாங்கெல்லாம் சின்ன வயசுல பங்குனி உத்தரத்துக்கு முருகன் சிலையை எடுத்துக்கிட்டு அப்படியே நாங்க ஊர்வலமா போகும் பொழுது சின்ன வயசுல கரும்புலி செம்புலி குத்திக்கிட்டு முருகன் அந்த காவடிக்கு முன்னாடி ஆடிட்டு போவோம். அந்த மாதிரி உதயநிதியும் ஆடுவார், ஸ்டாலினும் ஆடுவார்.
இப்போ
நீங்க கேட்ட இன்னொரு கேள்வி, வட இந்தியாவில பார்த்தோம்னா இவங்க ராமரை வச்சு அரசியல் பண்றாங்க.
இல்ல இவர் திருமாவளவன் வந்து இது சொல்லியிருக்காங்க. குறிப்பா ஏன் இதை சொல்றாங்கன்னா, கொஞ்சம் முன்னாடி வந்து திருப்பரங்குன்றத்துல இஷ்யூ நடந்தது. அதை தொட்டு நீங்க மதுரையில பண்ணும் பொழுது நீங்க அந்த அந்த நெருப்பை வந்து அணையாம வச்சுக்கணும், ஒரு மத மோதல்களை உருவாக்கணும். ஏன்னா சிக்கந்தர் மலை சொன்னாங்க அப்படின்றதுக்காக அங்க ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க இந்து முன்னணி சார்பாக. மறுபடியும் அதே இடத்துல மதுரையிலேயே வந்து நீங்க அதை பண்ணும் பொழுது அந்த பிரச்சனையை வந்து அப்படியே தொடர வைக்கணும் அப்படின்றதுதான் எண்ணமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் வேணுங்கிறது தான் எங்களோட நோக்கம்.
ம்
அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு? குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்றோமா இல்லையா?
ஆமா.
திருப்பரங்குன்றம் முருகனோட மலைத்தானே, அதை போயிட்டு யாரு செக்கந்தர் மலைன்னு சொன்னது?
ம்
இப்ப நாங்க மாநாடு நடத்த வேணாம்னு சொல்லியிருந்தா இவங்க என்ன செஞ்சிருக்கலாம்? எங்க அது சிக்கந்தர் மலைன்னு இனிமேல் ஒருத்தர் கூட சொல்ல மாட்டோம்.
ம். ம்.
திமுக கட்சி சொல்லாது, எந்த ஒரு கவர்மெண்ட் ரெவன்யூ ரெக்கார்டுலயும் சிக்கந்தர் மலைன்னு இருக்காது, இருந்தா நாங்க நீக்கிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தா நாங்க ஏன் வந்துட்டு போராட்டம் நடத்த போறோம்? நாங்க ஏன் மாநாடு நடத்த போறோம்?
ம்.
ஏங்க இந்த மண்ணோட மதம் இது, இந்த மண்ணோட தர்மம் இது. அதுல போயிட்டு நீங்க இடையில ஏதோ ஒண்ணு வந்துட்டு பேரை மாத்தினீங்கன்னா என்ன அர்த்தம்? இந்து முன்னணி எதுக்காக வந்துச்சு? இந்துக்களுக்காக வாதாட, போராட, பரிந்து பேச இந்து முன்னணி. இப்ப இந்துக்களுக்காக நாங்க போராடுறது இல்லையா? நாங்க அவங்களுக்கு அகைன்ஸ்டா போராடல. எங்கேயாவது காலங்காலமா இது வந்துட்டு ஒரு மசூதி இல்ல இது வந்துட்டு சேர்ச்சி அப்படின்னு இருந்த இடத்துல நாங்க போயிட்டு அது முருகரோட இடம், பிள்ளையாரோட இடம், சிவனோட இடம், பார்வதியோட இடம் எங்கேயாச்சும் சொல்லியிருக்கிறோமா? இந்தியாவோட ஒண்ணு சொல்லுங்க. அப்படி கிடையவே கிடையாது. நாங்க பல்லாயிரம் வருஷமா தொடர்ந்து ஏதாச்சும் ஒரு கோயிலா இருந்துகிட்டு இருக்கோம், ஏதாச்சும் ஒரு மலையா இருந்துகிட்டு இருக்கோம். அங்க நீங்க இடையில போயிட்டு உங்க தெய்வத்தை வச்சுட்டு உங்க தெய்வத்தை வைக்க அனுமதி கொடுத்தது இந்துக்களோட பெருந்தன்மை. நாம என்ன நினைக்கிறோம், பரவாயில்ல அவங்க நம்பிக்கை இருந்துட்டு போகட்டும். ஆனா அங்க வந்துட்டு நீங்க என்ன பண்றீங்க? இந்து மதப்படி இதை செய்யக்கூடாதுன்றீங்க. திருப்பரங்குன்றத்துல காசி விஸ்வநாதர் இருக்கிறாரா இல்லையா? கார்த்திகை தீபம் ஏத்த முடியுதா? கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட் இருக்குல்ல, ஏன் எந்த அரசாங்கமும் செய்ய மாட்டேங்கிறீங்க?
ஆமா.
எங்க கார்த்திகேயன், நாங்க கார்த்திகைக்கு இந்த மாதிரி தீபம் ஏத்தணும்னு சொல்றதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லையா? கோர்ட்டே சொன்ன ஒரு விஷயத்தை தமிழக அரசாங்கம் செய்ய மாட்டேங்குது. அதை செய்யுங்கன்னு சொல்லி ஒரு தீர்மானம் போட்டு அது அரசியல் ஆயிடுமா? எப்படி இது அரசியல் ஆகும்? நீங்க கேக்குறீங்க, அவங்க உத்தரப்பிரதேசல ராமர், கேரளாவுல ஐயப்பன்.
இல்ல, இப்போ நீங்க வந்து ஆந்திர பிரதேசல இருந்து இவரை கூட்டிட்டு வந்திருக்கீங்க. பவன் கல்யாண் அவர்கள் வந்து இதுல சீஃப் கெஸ்டா கலந்துட்டு இருந்தாங்க. அவருக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு சேகர் பாபு கேக்குறாரு. இன்னொரு பக்கம் சீமான் சொல்றாரு தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு சொல்றாரு. சோ ஏன் பவன் கல்யாண் அவர்களை சிறப்பு விருந்தினரா கூப்பிட்டீங்க, அவருக்கு இங்க என்ன வேலை, அவர் எங்கேயாச்சும் கண்டெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பேசட்டும் அப்படிங்கிறாரு. அதுக்கு உங்க கருத்து என்ன?
சிஏஏ இங்க வரும்பொழுது என்ன, இங்க உள்ளவங்க என்ன போராடினாங்க? சிஏஏ இந்தியாவுல இருக்கக்கூடிய ஒரு முஸ்லிமுக்கு பிரச்சனை உண்டு பண்ணி இருக்காது வரைக்கும் இல்ல.
இல்ல
சட்டம் கொண்டு வரும்பொழுது நம்ம என்ன சொன்னோம்? இந்தியாவில இருக்கக்கூடிய எந்த ஒரு முஸ்லிமுக்கும் இதனால பிரச்சனை கிடையாது, இது யாருடைய குடியுரிமையும் எடுக்கிற சட்டம் இல்ல, குடியுரிமை கொடுக்கிற சட்டம்.
கொடுக்கறது.
பட் யாருக்கு கொடுக்கணும்னு இருக்கு.
ம்.
பாகிஸ்தான்ல இருந்தும் ஆப்கானிஸ்தானத்துல இருந்தும் பங்களாதேசத்தில இருந்தும் அடித்து விரட்டப்படக்கூடிய இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் புத்த மதத்தை சார்ந்தவர்களுக்கும் சீக்கிய மதத்தை சார்ந்தவங்களுக்கு தான் இந்த சட்டம்னு சொன்னோம். ஆனா இங்க இருந்து எத்தனை பேர் எதிர்த்து போராடுவீங்க? உங்களுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? நாம ராமர் கோயில் அங்க இருந்துச்சு பல்லாயிரம் வருஷமா.
ம்.
நம்ம இலக்கியங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் எல்லாத்துலயும் ராமர் கோயில் உத்தரப்பிரதேசல அயோத்தியில இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். இடையில அந்நிய ஆக்கிரமிப்பாளன் பாபர் வந்து நம்ம கோயிலை இடிச்சு விட்டு அங்க ஒரு மசூதி கட்டினா.
உத்தரப்பிரதேசல இருக்கக்கூடியவங்க மட்டுமா அதுக்கு வந்துட்டு குரல் கொடுத்தீங்க? தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு மதத்தை சார்ந்தவங்க எல்லாம் அந்த பாபர் மசூதி இருந்த இடத்துல அயோத்தியில மறுபடியும் ராமர் கோயிலை கட்டக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கும் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆசாமிகள் இருக்குங்களா இல்லையா? நீங்க உத்தரப்பிரதேசத்துல போயிட்டு ஒரு விஷயத்துக்காக, அதுவும் அதர்மமான ஒரு விஷயத்துக்காக நீங்க தொடர்ந்து குரல் கொடுக்கலாம். கோர்ட்டே சொல்லிடுச்சு அந்த இடத்துல கண்டிப்பா ராமர் கோயில் இருந்துச்சு, கோயில் இடிக்கப்பட்டு தான் பாபர் வந்துட்டு இந்த மசூதி கட்டினா, அதனால வந்துட்டு ஒரு மத நல்லிணக்கம் வேணும்னா மீண்டும் அதே இடத்துல வந்துட்டு நம்ம ராமர் கோயில் கட்டணும், இன்னொரு இடத்துல வேணா நீங்க மசூதி கட்டிக்கிங்க, அதுக்கு அரசாங்கமே பணம் கொடுக்கட்டும்னு சொல்லி ஒரு வின் வின் அப்ரோச், யாருக்குமே பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லி சூப்பரான ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருச்சு. அதுக்கப்புறமும் அது குறித்து பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆசாமிகள் தமிழகத்துல இருக்கீங்களா? கட்சிக்காரங்க இருக்கீங்களா? திமுக பேசலையா? விசிக பேசலையா? இப்ப உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்காக தொடர்ந்து தமிழ்நாட்டுக்காரங்க பேசலாம், தமிழகத்துக்காக பக்கத்துல இருக்கக்கூடிய ஆந்திரால இருந்து ஒருத்தர் வரக்கூடாதா? உங்களுக்கு தான் தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்துக்களே ஒன்றிணைஞ்சாவே உங்களுக்கு பதற்றம் வருது. என்ன பயம்னா இப்ப ஆந்திராவில இருக்கக்கூடிய இந்துக்களும் ஒன்றிணைஞ்சிருவாங்க போல. நீங்க தான் திராவிட கட்சின்னு பேசுறீங்களே, Dravidam Dravidam பேசுறீங்களே, ஆந்திரா திராவிட பகுதியில ஒரு பகுதி தானே. நாமளும் திராவிடங்கிறத ஒரு இடமா ஏத்துக்கிறோம், அது ஒரு இனமா தான் ஏத்துக்கலங்க. அது ஒரு இடப்பகுதி அப்படின்னா ஆந்திரா வந்துட்டு திராவிடத்துல ஒரு பகுதி, ஆந்திரால இருந்து ஒருத்தர் வரக்கூடாதா? எங்களை பொறுத்தளவு கன்னியாகுமரியில ஆரம்பிச்சு காஷ்மீர் வரைக்கும் இது ஒரே நாடு. இந்த நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒரு தாய் மக்கள், பாரத தாயின் பாச குழந்தைகள். அப்ப இங்க கன்னியாகுமரியில ஒரு இஷ்யூ அப்படின்னா காஷ்மீர்ல இருந்து இந்து வருவான், காஷ்மீர்ல ஒரு பிரச்சனை கன்னியாகுமரியில இருந்து இந்து போவான்.
இப்போ இல்ல, இப்ப நீங்க யார் இந்து இந்த இடத்துல வந்து சீமான் அவர்கள், Naam Tamilar ஐ சேர்ந்த சீமான் அவர்கள் கேட்கிறாங்க, இந்து யாரு அப்படின்னு கேட்கிறாரு.
யாரு வரணும் வரக்கூடாதுன்னு நீங்க பேசக்கூடாது, நாங்க முடிவு பண்ணணும்.
முருகர் கடவுள் தான், முருகர் வந்து தமிழ் கடவுள், இந்துன்ற சொல் எப்படி வந்துச்சு அப்படிங்கறத சமீபமா கேட்டிருக்காரு. தொடர்ந்து அவரு
சரி, வள்ளுவர் யாருங்க? வள்ளுவர் யாரு? வள்ளுவர் தமிழரா இல்ல தெலுங்கரா இல்ல வந்துட்டு ஹிந்தி பேசக்கூடிய ஆளா?
தமிழர்.
தமிழர். வள்ளுவர் இந்து தானே? தமிழராக இருந்த வள்ளுவர்.
இல்ல, இந்துன்ற பேரே எப்ப வந்துச்சுன்றத கேள்வியா வைக்கிறாரு அவர்.
சரி, தமிழ்நாடுங்கிற பேர் எப்போ வந்துச்சு? அதுக்கு முன்னாடி ஒரு குழந்தை பிறக்குதுங்க, பிறந்த உடனே பேர் வச்சிருங்களா? பேர் வைக்கிறதுக்குன்னு ஒரு வந்துட்டு ஒரு நாள் வைக்கிறோம்ல, ஜாதகம் இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி பார்த்து ஒரு நாள் பேர் வைக்கிறாங்களே, பெயர் சூட்டுதல்னு ஒரு நாள் இருக்குல்ல. குழந்தை பிறந்து ஒரு மாசம் கழிச்சு நீங்க பேர் வைக்கிறீங்க, இன்னைக்கு தானே நீங்க பேர் வச்சீங்க, ஒரு மாசமா அந்த குழந்தை என்னன்னா கேட்பீங்க?
இல்ல, அவரோட இன்னொரு கோரிக்கையை நம்ம சேர்த்து பேசணும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் வழி அர்ச்சனை பண்ணல அப்படிங்கிறதையும் அவங்க
நம்ம பண்ணதான் சொல்றோம். Bharatiya Janata கட்சி, RSS எல்லாம் சொல்றது
அந்த மாநாட்டுல வந்து அந்த தீர்மானத்தை நீங்க கொண்டு வரலையே.
நாங்க தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே இருக்குங்க.
நீங்க எல்லா கோயில்களையும் பாத்தீங்கன்னா அங்க தமிழ் வழியும் தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படுகிறது. நாடு முழுவதும் சில ஆகம விதிகள்லாம் இருக்கு. ரொம்ப டெக்னிக்கலா நம்ம ஆன்மீகத்துல அரசியல்வாதிங்க அதிகமா போகக்கூடாது. ஒவ்வொரு கோயிலுக்கும் சில விதிமுறைகள் இருக்கு.
ராகமே
தமிழகத்துல மட்டுமே 44,000 கோயில்கள் இருக்கின்றன. ஒரு 10,000 கோயில்கள் தான் பெரிய கோயில்கள். மற்றபடி எல்லா இடத்துலயும் பார்த்தோம்னா அங்க தமிழில மட்டும்தான் அர்ச்சனை செய்யப்படுகிறது. இந்த பெரிய கோயில்கள்ல சமஸ்கிருதத்திலையும் அர்ச்சனை செய்யப்படுகிறது, தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படுகிறது. உதாரணத்துக்கு மசூதிகள்ல பாருங்க, அங்க அரபிலையும் ஓதுறாங்கல்ல, தமிழ்லையும் கூட அங்க பிரேயர் நடக்கும்ல. கிறிஸ்டின் சர்ச்சஸ்ல போய் பாருங்க, தமிழ்ல மட்டுமே நடக்குது, ஆங்கிலத்திலையும் சில விஷயம் நடக்குதுல்ல.
ஆங்கிலத்துல.
இதெல்லாம் அந்தந்த மதம் சம்பந்தப்பட்ட பெரியவர்கள் பக்தர்கள் முடிவு செய்கிறது. நாம என்னைக்குமே இந்து முன்னணியோ RSSஓ பிஜேபியோ மசூதியில தமிழ்ல மட்டும்தான் நீங்க பிரேயர் பண்ணணும், அரபில பண்ணக்கூடாதுன்னு சொல்றது இல்லை. சர்ச்சஸ்லயும் இந்த மொழியில தான் பண்ணணும், இந்த மொழியில பண்ணக்கூடாதுன்னு சொல்றது இல்லை. எல்லா அரசியல் கட்சியுமே மசூதி பத்தி பேசுறது இல்லை, அதே போல சர்ச்சஸ் பத்தியும் பேசுறது இல்ல. இப்ப இந்த திருப்பரங்குன்றம் அங்க திருச்செந்தூர் முருகனுக்கு கூட இப்ப வந்துட்டு குடமுழுக்கு தமிழிலும் அங்க வந்துட்டு குடமுழுக்கு செய்யப்படும் சொல்லியிருக்கிறாங்க திமுக அரசாங்கம். உடனே திருமாவளவன் உள்ளிட்ட ஆட்கள்லாம் தமிழிலும் செய்யப்படும் என்பது முதற்கட்டம், தமிழில் மட்டும்தான் செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களோட லட்சியம் அப்படின்னு. இதே திருமாவளவனோ திருமாவளவன் போன்ற ஆசாமிகளோ மசூதிகள்ல தமிழ்ல மட்டும்தான் பிரேயர் நடத்தணும்னு சொல்லுவாரா? நாம அப்படி சொல்லணும்னு சொல்லல, அது ஒரு முட்டாள்தனம். நமது இஸ்லாமிய சொந்தங்கள் அவங்களுக்கு எப்படி பிடிக்குதோ, அவங்களோட மத தலைவர்களை எப்படி சொல்லியிருக்கிறாங்களோ அப்படியே அவங்க வழிபாடு நடத்தட்டும். அதே போல கிறிஸ்தவ சொந்தங்கள் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வழிபாடு நடத்தட்டும். நம்ம கேள்வி என்னன்னா, அது என்ன எல்லாமே இந்து மதத்தை மட்டுமே சீண்டுறீங்க? உங்களுக்கு தமிழ் பற்று இருக்கா, இல்ல இந்துவை கெடுக்கணுங்கிறது மட்டும்தான் நோக்கமா இருக்குதா? தமிழ் பற்றா இருந்தா நீங்க என்ன சொல்லிருக்கணும்? நீங்க இந்துவா இருங்க, முஸ்லீமா இருங்க, கிறிஸ்டினா இருங்க, எல்லா மத வழிபாட்டு தளத்திலையும் தமிழில் மட்டும்தான் பிரேயர்னு சொல்லி பாரு. அதுக்கு தைரியம் இருக்கா? ஒரு நேர்மைனா இதானங்க இருக்க முடியும்.
ஆமா
அதனால இந்துக்கள்ல மட்டும் நீங்க வந்துட்டு தலையிடுறது. என்னைக்குமே மத வழிபாட்டு முறையில ஈவன் புத்தா எடுத்துக்கங்களேன், புத்தர் வந்துட்டு பாலி மொழியில தான் வந்துட்டு அவங்க பிரேயர்ஸ் எல்லாம் இருக்கும்.
ஆமா.
சில முக்கியமான விஷயங்கள்லாம் அந்த மதத்தை கடைபிடிக்கக்கூடிய எல்லா மக்களும் ஒரே மாதிரி சொன்னா அது நல்லா இருக்கும். அதற்காகத்தான் அப்படி வச்சிருக்கிறோம். இதுல என்ன தவறு கண்ட முடியும்? எல்லாத்துக்கும் மேல உங்களுக்கு கடவுள் பத்தியே கிடையாதுங்க. நீங்க ஏன் உள்ள வரீங்க? கடவுள் பத்தி இருக்கக்கூடிய யாராச்சும் இதை பத்தி பேசுறாங்களா?
இல்ல.
நான் நாத்திகன் சொல்லக்கூடிய ஆசாமிகள் மட்டும்தான் இந்த மாதிரி சொல்றீங்க. மறுபடியும் இந்த திருமாவளவன் வரும் பொழுது அந்த திருமாவளவன் தான் சொன்னாரு, அங்க வந்துட்டு ராமர், இங்க வந்துட்டு மேற்கு வங்கத்துல காளி, கேரளால ஐயப்பன், தமிழகன் வந்துட்டா நீங்க முருகரை பிடிச்சிக்கிறீங்க அப்படின்னு.
இப்ப அவரு
இதே திருமாவளவன் உள்ளிட்ட ஆசாமிகள் இதை மட்டும் நான் முடிச்சிடுறேன்.
இல்ல, இப்ப அவருமே கோவிலுக்கெல்லாம் போயிருந்தாரு, எல்லாம் வச்சிருக்கிறாரு.
இதே திருமாவளவன் உள்ளிட்ட ஆசாமிகள் பாரதிய ஜனதா கட்சி ஒரே நாடு ஒரே கலாச்சாரம்னு இந்த நாட்டோட பன்முகத்தன்மையை சிதைக்க பாக்குதுன்னு சொல்றாங்க. அதாவது நாடு முழுவதும் ஒரே கலாச்சாரம்னு நாங்க கொண்டு வர பாக்குறோமா? அப்படி சொன்ன திருமாவளவன் போன்ற ஆசாமிகளே இப்ப பாருங்க, இவங்க மாநிலத்துக்கு மாநிலம் அந்த மண்ணுல இருக்கக்கூடிய கடவுளை கையெடுக்கிறாங்கன்றாங்க. அப்புறம் எப்படி இது பன்முகத்தன்மை வந்துட்டு சிதைக்கிற மாதிரி இருக்கும்? நாங்க தமிழ்நாடா இருக்கட்டும், உத்தரப்பிரதேசமா இருக்கட்டும், ஆந்திராவா இருக்கட்டும், கேரளாவா இருக்கட்டும், கர்நாடகாவா இருக்கட்டும், மேற்கு வங்கமா இருக்கட்டும், இந்த நாடு முழுவதும் சிவன் மட்டும்தான் கடவுள், ராமர் மட்டும்தான் கடவுள், கிருஷ்ணன் மட்டும்தான் கடவுள், இல்ல விநாயகரோ முருகன் மட்டும்தான் கடவுள் அப்படி சொன்னாதான் ஒரே கலாச்சாரத்துல நாங்க நம்பிக்கை கொண்டு இருக்கிறோம், பன்முகத்தன்மையை சிதைக்க பார்க்கிறோம்னு அர்த்தம். நாங்க அப்படி கிடையாது. கோடான கோடி தெய்வங்கள் உண்டு இந்த நாட்டுல, எல்லாத்தையும் வழிபட சொல்றோம். இந்துக்களும் உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களை வழிபடலாம், இஸ்லாமியர்களும் வழிபடலாம், கிறிஸ்தவர்களும் வழிபடலாம். இதுதான் பாரதிய ஜனதா கட்சியோட கொள்கை. இந்த பிஜேபி RSS விமர்சனம் பண்ணக்கூடிய திருமாவளவன் போன்ற ஆட்கள் ஒரு ஸ்டாண்டர்ட் நின்று பேசுறது இல்லைங்க. ஒரு நேரம் என்ன சொல்லுவாங்க, இவங்க பன்முகத்தன்மையை கலைக்க பாக்குறாங்க, ஒரே நாடு ஒரே பண்பாடுன்னு சொல்றாங்கன்னு போய் சொல்லுவாங்க. இன்னொரு முறை பாத்தீங்கன்னா மாநிலத்துக்கு தகுந்த மாதிரி கடவுளை எடுத்துக்கிட்டு மத அரசியல் பண்றாங்கன்னு இப்படி போய் சொல்லுவாங்க. இந்த ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணுதாங்க உண்மையா இருக்க முடியும். சோ அவங்க சொல்றதை எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு பக்தி கிடையாது. நீங்க அவருக்கு பக்தி இருக்கிறதா தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. அவருக்கு பக்தி இருந்திருந்தா அவர் அடிக்கடி கோயிலுக்கு போவார். பாருங்க, அவர் எலெக்ஷன் வரும்போது மட்டும்தான் கோயிலுக்கு போவார். அது என்ன பக்தி? இது தேர்தல் பக்தி, இது தெய்வ பக்தி இல்ல, தேர்தல் யுக்தி இது.
தேர்தல் யுக்தி.
அதுதான் பண்ணிட்டு இருக்காரு இவர். அதுவும் பாருங்க, நீ ஏதோ தேர்தலுக்காக போறீங்க, உள்ள போனா உங்களுக்கு நீங்க தேர்தலுக்காக தான் வரீங்க நடிக்கிறதுன்னு தெரிஞ்சும் கூட அங்க இருக்கக்கூடிய அந்த பூஜை செய்யக்கூடிய பெரியவர்கள் எல்லாம் உங்களுக்கு உரிய மரியாதை கொடுக்குறாங்களே, அது எல்லாத்தையும் ஏத்துக்கிறீங்களே.
ஆமா.
அதுலயே அவர் சொல்றாரு, திருநீறு பூசினால் புண்ணியம் என்று கருதி நான் பூசிக்கொள்ளவில்லை. அப்புறம் எதுக்கே நீ அங்க போற? ஒவ்வொரு முருக பக்தனும் ஒவ்வொரு இந்துவும் இந்த திருநூரை அது ஞானம் கொடுக்க விஷயமா புண்ணியம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் நினைக்கிறான். அதுல உனக்கு நம்பிக்கை இல்லைன்னு நீ அங்க போற, அப்புறம் போயிட்டு வெளில வேற சொல்ற, அது புண்ணியம் தரும்னு நினைச்சு நான் அதை செஞ்சுக்கல. உள்ள கோயில் வளாகத்து உள்ளவே ஒருத்தர் செல்ஃபி கேட்கிறாரு, உடனே இதை அழைக்கிறார்.
இல்ல, அதுக்கு ஒரு விளக்கம் சொல்றாரு.
நான் ஒரு பேச்சுக்கு சொல்றேங்க, நீங்க நடிக்கிறீங்க என்றாலும் கூட, தேர்தல் யுக்தியா நீங்க வந்துட்டு திருப்பரங்குன்ற முருகனை வந்துட்டு போய் பாக்குறீங்கனாலும் கூட, கோயிலுக்கு வெளியில வந்து நீங்க கார்ல ஏறி போகும்போது அப்புறமா உங்க நேச்சர் படி நீங்க அழிச்சீங்கன்னா போய் தொலைறாங்க, இப்படிதான் இருப்பாங்கன்னு விட்டுறலாம். கோயில் வளாகத்து உள்ளதே செல்ஃபி கேட்கறாங்க, அழைக்கிறாரு.
அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாரு.
விளக்கம் ஒரு விளக்கம் கொடுக்கலங்க, பல விளக்கம் கொடுத்துட்டார். அதுவும் முருக பக்தர் மாநாட்டுக்கு முன்னாடி ஒரு விளக்கம், முருக பக்தர் மாநாடுகள்ல 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட முருக பக்தர்கள் இந்துக்கள் ஒன்று கூடிய அப்புறம் இன்னொரு விளக்கம்.
அப்புறமா
முதல் விளக்கம் என்ன தெரியுமா சொல்றாரு?
ஏங்க இந்த மாதிரி அழைச்சிட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது, அரை மணி நேரம் நெத்தியில வச்சிருந்தேன், தொடர்ந்து வச்சிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு நக்கலா சிரிச்சுக்கிட்டு பதில் சொல்றாரு.
ம்.
இது முருக பக்தர்கள் மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடி அரை மணி நேரம் வச்சிருந்தேன், தொடர்ந்து வச்சிருக்க முடியுமா அப்படின்னு நக்கலா சிரிச்சுக்கிட்டு முருக பக்தர்கள் மாநாட்டுல 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்துகிட்டதை பார்த்த அப்புறம், ஆஹா, இது வெறும் பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க மட்டும் போயிருந்தா இவ்வளவு பேர் வந்திருக்க மாட்டாங்களே, தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்துக்கள் எல்லாம் ஒன்றிணைந்து விட்டார்கள், பொதுமக்கள் நிறைய பேர் போயிட்டாங்கிறத பார்த்துட்டு நான் வழக்கமா வந்துட்டு நெத்தியை துடைப்பேன், வேர்வை வரும் வேர்வை துடைப்பேன்.
ம். வேர்வை. ம்.
எங்க அவங்க செல்ஃபி கேட்கறாங்க, அவங்க மொபைலை வாங்கி பார்த்து இந்த ரெண்டு விரலுங்க, இந்த ரெண்டு விரலை வச்சு வச்சு துடைக்கிறாரு.
ம்.
நெத்தி எப்படியா நீங்க துடைப்பீங்க?
ம்.
வேர்வை வருதுன்னா வெறும் நெத்தியை மட்டுமா துடைப்போம்? ஒரு கர்ச்சிப் எடுத்து துடைக்கிறவங்க இப்படித்தான் துடைப்பாங்க பொதுவா.
ஆமா.
சரி, நேத்து கையால துடைக்கிறீங்கன்னா நெத்தி ஃபுல்லா துடைக்கணும். பார்த்து பார்த்து துடைக்கிறாருங்க. இதெல்லாம் வீடியோல இருக்கு. பேட்டி முருகபக்தர் மாநாடுக்கு அப்புறம் கொடுக்கும்போது, நான் வழக்கமா நெத்தியை துடைச்சேன், வேர்வையை துடைச்சேன், திருநீர் அழிக்கணுங்கிற எண்ணம் எனக்கு கிடையாது. அப்படி இருந்தா அவங்க பூசி விடும் போதே நான் வந்துட்டு தடுத்திருக்க மாட்டேனா? அப்படியே சப்ப கட்டு கட்டுறாரு. அப்படி பேசும் பொழுது அவர் முகத்துல அப்படியே வந்துட்டு பயம் அப்படியே தெரியுது.
ஓகே.
அதனால விளக்கம் கொடுக்கும்போது என்ன சொல்றாரு, சங்கிகள் இப்படி பேசிட்டு இருக்கிறாங்க, அதை நினைச்சு நம்ம பயப்படல. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் என் மீது பயனன்பு கொண்ட பொதுமக்கள், நீங்களா தப்பா நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் சொல்றேன்.
ம். ஓகே.
இனிமேலும் தப்பா நினைக்காம இருக்கிறதுக்கு, உண்மையை அப்படியே உணர்ந்து கொள்ளாம இருப்பதற்கு இந்துக்கள் என்ன இழிச்சவங்களா என்ன? திருமாவளவன் இனிமேலும் ஏமாத்த முடியாது. ஏன்னா ஒரு தீய சக்தி திமுக போலவே திருமாவளவனும் ஒரு தீய சக்தி, இந்து விரோத சக்தி, முருகனுக்கு எதிரான ஒரு மோசமான ஆசாமி தான் இந்த திருமாவளவன். அவரோட விளக்கத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஓகே.